ஆனா மக்கள் வந்து பிளைண்டா போயிட்டு இந்த மாதிரி பார்லர்ல போய் தன்னை அழகாக்கிக்கிறது இதெல்லாம் ஓகே தான். அவங்க சீக்கிரம் ரெமெடி கேட்கறாங்க, that's enough. But நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எப்படி இந்த துறைக்கு வந்தீங்க, எப்படி இன்னைக்கு நிறைய பேர் மனசுல வந்து இடம் பிடிச்சீங்க?
மைசூர் மகாராஜா கிட்ட வைத்தியராக இருந்திருக்காங்க அவங்கெல்லாம். ஸோ அவங்களோட சில விஷயங்கள் கொஞ்சம் ஜீன்லேயும் இருக்குது.
நாங்க இன்ஸ்டன்ட் ரிசல்ட்டுக்காக வந்து அலோபதி போறோம் அந்த மாதிரிலாம் சொல்றாங்களே. ஆக்சுவலா சித்தா வந்து லேட் ஆனாலும் நல்லா ஸ்டெடியான ஒரு ரிசல்ட் கொடுக்கும்ல.
அலோபதி வந்து இமீடியட் ரெமெடி. இப்போ ஒரு காலை அடிபட்டு வலிக்குது, ஒரு மாத்திரை கொடுக்குறாங்க, செட் ஆகும். பட் சித்தால என்னன்னு கேட்டால் it will take time. இது வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் போகணும், உள்ளே போகணும், ஊறணும். அதுதான் சித்தர்கள் இந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு, ராசி பன்னெண்டு, இருபத்தி ஏழு பன்னெண்டோ முப்பத்தொம்போது, நவகிரகங்கள் ஒம்பது. ஒரு மனுஷனுக்கு இது மூணுல ஏதாவது ஒன்று வேலை செய்யும்.
சிம்பிளா சித்தால வந்து ஒரு பெண் வந்து ஸ்கின்னை தன்னை வந்து நல்ல ஒரு க்ளோவா வச்சுக்கணும்னா என்னென்ன பண்ணணும் சார்?
ஒன்றுமே வேண்டாம், வெரி வெரி சிம்பிள். நான் சொல்கிறேன், டெய்லி காலையில் எழுந்துக்கோங்க, அஞ்சு சாம்பார் வெங்காயம் சாப்பிடுங்க.
இந்த நைட்ல வெந்தயத்தை ஊற வச்சுட்டு காலைல அந்த தண்ணியும் வெந்தயத்தை சேர்த்து வெறும் வயிற்றுல குடிங்க அப்படின்றாங்க. அது என்னென்ன பலன் கொடுக்கும்?
இல்லைம்மா, ஆக்சுவலாக வெந்தயம் உடம்புக்கு நல்லது பண்ணுற விஷயம். சுகர் வந்து சித்தா பொறுத்த it's not a disease. Insulin கம்மியாக இருக்கு உடம்புல, அதை இன்க்ரீஸ் பண்ணி தான் நான் சொல்லுவேன்.
YouTamil நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். சோ இன்னைக்கு நம்ம கூட ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க. சோ இவரை பத்தி சொல்லணும்னா இவர் சித்தா மற்றும் வர்மால வந்து ஒரு கிங் அப்படின்னே சொல்லலாம். சோ நிறைய வருஷங்களா வந்து இந்த ஃபீல்டுல வந்து நிறைய பேருக்கு வந்து இவர் அவங்களோட லைஃப்ல வந்து ஒரு ஒரு பெரிய லைட் ஏத்தி வைக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். So let's welcome Siddha and Varma specialist doctor Senthilkumar. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், உங்களை பத்தி நான் நிறைய ஊடகத்துல பேட்டி பார்த்திருக்கேன். அதாவது மக்கள் மத்தியில நீங்க வந்து ஒரு எவர்கிரீன் சூப்பர் ஸ்டாரா வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க.
அப்படிலாம் இல்லைம்மா, இல்லை கடவுள் செயல் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லை. நம்மளோட ஜாம்பவான்களாக இருக்காங்க. பட் நம்மளாம் வந்து அவங்களுக்கு கீழே தான் இருக்கும். ஏன்னா இன்னும் நிறைய சீனியாரிட்டிஸ் எவ்வளோ பெரிய பெரிய ஆளாக இருக்காங்க வர்மால சித்தாலெல்லாம். பட் என்னால் முடிஞ்சது கடவுள் அருளால இதை பண்ணிட்டு இருக்கோம்.
Actually I vote for Siddha sir. ஏன்னா நம்ம நாட்டுல நமக்கு இருக்கிற அந்த மூலிகையில இருக்கக்கூடிய அந்த பவர் வந்து வேற எதுக்குமே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா மக்கள் வந்து பிளைண்டா போயிட்டு இந்த மாதிரி பார்லர்ல போய் தன்னை அழகாக்கிக்கிறது இதெல்லாம் ஓகே தான். அவங்க சீக்கிரம் ரெமெடி கேட்கறாங்க, that's enough. But நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எப்படி இந்த துறைக்கு வந்தீங்க, எப்படி இன்னைக்கு நிறைய பேர் மனசுல வந்து இடம் பிடிச்சீங்க?
ஆக்சுவலாக இந்த துறைக்கு வந்து நான் முன்னாடி பார்த்தீங்கன்னா, இது வரதுக்கு முன்னாடி, அதாவது டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் நான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் இன்டீரியர் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஃபேமிலி மூலமாக ஒரு தருமபுரி சாதாரணமாக மீட் பண்ணோம். மீட் பண்ணி அவங்களுக்கு சிம்பிளாக மெடிசன்லாம் கொடுக்க போய் அவங்க டாக்டர் டாக்டர் கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்போ நான் சொன்னேன், I'm not doctor, நான் படிக்கல. அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது பேர் ரெடி பண்ணி எல்லாருக்கும் சின்ன சின்ன மெடிசன்ஸ் கொடுத்தோம். அப்போ சக்ஸஸ் ஆச்சு எல்லாம். அதுக்கப்புறம் வந்து டிஎஸ்எம்எஸ் அப்ளை பண்ணி ஜாயின் பண்ணி படிச்சு எழுதி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு எயிட்டீன் இயர்ஸாக இப்போ தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். வர்மா அதே மாதிரி வர்மா பார்த்தீங்கன்னா ஆசான் நமக்கு புளியர முருகேசன் சொல்லிட்டு இருக்காரு. அவர் the best ஆசான் இன் தமிழ்நாடுன்னு சொல்லலாம். அவர் இந்தியான்னு கூட சொல்லலாம். அவ்வளோ பெரிய ஆசான் அவர். அவர் தான் எனக்கு குரு வர்மத்தில். ஸோ அது பண்ணிட்டு இப்போ அதே மாதிரி சித்த வைத்தியம் சித்த வைத்தியத்தை எடுத்தேன். எடுத்துட்டு இப்போ எங்கள் தாத்தா எங்கள் தாத்தா அவங்க அப்பா எல்லாம் பார்த்தீங்கன்னா மைசூர் மகாராஜா கிட்ட வைத்தியராக இருந்திருக்காங்க அவங்கெல்லாம். ஸோ அவங்களோட சில விஷயங்கள் கொஞ்சம் ஜீன்லேயும் இருக்குது சில இதெல்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இன்னொரு விஷயம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா என்னோட அப்சர்வேஷன். அதே மாதிரி ரெண்டாவது பற்றி ஒருத்தருக்கு மருந்து கொடுத்துட்டேன் அப்படின்னீங்கன்னா காசை வாங்கிட்டோம். ஒரு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. எல்லாரும் சொன்னாங்க சென்டர் வைங்க சார், கிளினிக் வைங்க சார். எனக்கு சென்டர் வந்து நோவேர், எங்கேயுமே சென்டர் இல்லை, எங்கேயுமே கிளினிக் இல்லை, எல்லாம் ஹவுஸ் விசிட் தான். ஹவுஸ் விசிட் போய் பண்ணுறதுல ஒரு திருப்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு பேஷண்ட் இருக்காங்க அவங்க வீட்டில், கிளினிக் கூப்பிட்டு வரணும், ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வரணும் அப்படின்னா ஒரு ஆட்டோ செலவு பண்ணணும், டாக்ஸிக்கு செலவு பண்ணணும், ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா வேணும் அவங்களை கூப்பிட்டு வரதுக்கு. ஸோ நானே அங்கே போகிறது அவங்களுக்கு ரொம்ப வரவேற்கிறாங்க எல்லாமே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் அப்படின்னு. இது வந்து ஆரம்பத்தில் பிடிச்சேன், இன்னி வரைக்கும் அதையே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதில் ஆல் ஓவர் இந்தியா பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் என்னுடைய ஸ்டார்டிங் பண்ணிட்டு இருக்கிற விஷயம்.
ஆக்சுவலாக சித்தா அப்படின்னாலே பொதுவாக மக்கள் மனசுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது லேட்டாக வந்து கியூர் ஆகும், அதனால தான் நாங்கள் இன்ஸ்டன்ட் ரிசல்ட்டுக்காக வந்து அலோபதி போகிறோம் அந்த மாதிரிலாம் சொல்றாங்களே. ஆக்சுவலாக சித்தா வந்து லேட் ஆனாலும் நல்லா ஸ்டெடியான ஒரு ரிசல்ட் கொடுக்கும்ல சார்?
கண்டிப்பாம்மா. இப்போ சித்தாவுக்கு அலோபதிக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அலோபதி வந்து இமீடியட் ரெமெடி. இப்போ ஒரு காலை அடிபட்டு வலிக்குது, ஒரு மாத்திரை கொடுக்குறாங்க, செட் ஆகும். பட் சித்தால என்னன்னு கேட்டால் it will take time. இது வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் போகணும், உள்ளே போகணும், வரணும். அதுதான் சித்தர்கள் இந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. நாற்பத்தெட்டு நாளைக்கு சாப்பிடு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு மண்டலம்.
ஆமா, ஒரு மண்டலம்.
அது ஏன் ஐம்பது இல்லை அறுபது இல்லை நாற்பத்தெட்டு ஏன் சொன்னாங்க தெரியுமா? இப்போ நீங்கள் ஒரு மெடிசன் நான் தரேன் உங்களுக்கு, ஃபார்ட்டி எயிட் டேஸ் சாப்பிடுமான்னு நான் சொல்கிறேன். அந்த ஃபார்ட்டி எயிட்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுக்கு நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு, ராசி பன்னெண்டு, இருபத்தி ஏழு பன்னெண்டோ முப்பத்தொம்போது, நவகிரகங்கள் ஒம்பது, முப்பத்தொம்போது ஒம்பதோ ஒரு மனுஷனுக்கு இது மூணுல ஏதாவது ஒன்று வேலை செய்யும். அதுக்கு தான் நாற்பத்தெட்டு நாள் ஃபிக்ஸ் பண்ணி ஃபார்ட்டி எயிட் டேஸில் ரிசல்ட் தெரியும் உங்களுக்கு. இதுதான் அது நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலத்துடைய ரகசியம். பட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாலு நாள் எடுக்கிறீங்க அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகாது டிசீஸ், கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகாது. அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டுவெண்ட்டி டேஸ் எடுக்க எடுக்க உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது.
ஓகே சார், இப்போ பொதுவாக இப்போ நம்ம இன்னைக்கு ஸ்கின்னை பற்றி பார்க்குறோம்னு வைங்களேன், பெண்கள் எல்லாருமே வந்து தன்னை அழகாக்கிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை அவங்களுக்கு இருக்கு. இப்போ என்ன பண்றாங்கன்னா காஸ்ட்லி ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க, ஸ்கின்னை பீல் பண்றாங்க, ஐவில ஏதோ இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணிக்கிறாங்க. ஸோ சிம்பிளா சித்தால வந்து ஒரு பெண் வந்து ஸ்கின்னை தன்னை வந்து நல்ல ஒரு க்ளோவா வச்சுக்கணும்னா என்னென்ன பண்ணணும் சார்?
ஒன்றுமே வேண்டாம், வெரி வெரி சிம்பிள். நான் சொல்கிறேன், டெய்லி காலையில் எழுந்துக்கோங்க, அஞ்சு சாம்பார் வெங்காயம் சாப்பிடுங்க.
அஞ்சு சாம்பார் வெங்காயம் நல்லா வெறும் வயிற்றுல கராமரம் கடிச்சு சாப்பிடுங்க.
வெறும் வயிற்றுல ஸ்மெல் வராதா சார் வாயில?
அதுக்கப்புறம் பல் தேய்ச்சிக்கலாம் இல்லையா? ஏதோ பண்றோம்ல, ஏதோ ஸ்மெல்லுக்கு என்ன இருக்கு? ஒரு அஞ்சு சாம்பார் வெங்காயம் காலையில. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தயிர் இருக்கு இல்லையா, கேர்டு ஒரு செவன் ஓ கிளாக் எம்டி ஸ்டமக்கில் ஒரு கப்பு தயிர் சாப்பிடுங்க டெய்லி.
பிளெயின் கர்டு, சுகர்லாம் ஆட் பண்ணக்கூடாது.
ஒரு எதுவுமே இல்லை, ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, புரியுதுங்களா? வெளியே இருக்க தயிர் சாப்பிடுங்க, ஒன்றுமே தேவையில்லை. அதே மாதிரி வெளியே ஏதாவது பூசுறீங்க, லோஷன் பூசுறீங்க, அப்படி இப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே வேண்டாமா. பால் ஏடு இருக்கு இல்லையா, பால் ஏடு தயிர் மிக்ஸ் பண்ணி ஃபேஸுக்கு பூசிக்கலாம். சிம்பிள், வீட்லேயே இருக்கு எல்லாமே. இதுக்கு வந்து பியூட்டி பார்லர் தான் போடணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு அது பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனம்.
இப்போ இந்த சாம்பார் வெங்காயம் வெறும் வயித்துல மென்னு முழுங்குறதுனால என்ன பலன் சார்?
மா சாம்பார் வெங்காயம் வந்துட்டு இம்யூனிட்டி, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கறதுல நம்பர் ஒன். இப்போ இம்யூனிட்டிக்கு என்னென்ன பண்ணுறோம்.
ஆமா.
நீங்கள் பதினஞ்சு நாள் சாப்பிட்டு பாருங்க சாம்பார் வெங்காயம். சாம்பார் வெங்காயம் ரெண்டு மாதம் தொடர்ந்து சாப்பிட்டா கொசு கடிக்காது உங்களுக்கு, தெரியுமா? சிம்பிள்மா, ட்ரை பண்ணுங்க, யாரும் பண்றது இல்லை. கொசு கடிக்காது. என்னன்னு கேட்டால் உடம்புல வந்து அந்த அளவுக்கு ஊறிட்டு இருக்கும், உங்களுக்கு பிளட்ல நல்லது பண்ணும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். உடம்புல இம்யூனிட்டி குறைய குறைய தான் உங்களுக்கு டிசீஸ் வெளியே வருது, சரிங்களா? இப்போ டிசீஸ் ஏன் வெளியே வருது? இம்யூனிட்டி குறையுது. இம்யூனிட்டி குறையாம பார்த்துக்கோங்க. வீட்டில் இருக்கு, வீட்டில் நம்ம அஞ்சரை பெட்டியில் இருக்கிற ஐட்டம்லாம் மெடிசன் தான். யார் எடுத்துக்கிறாங்க? இப்போ நீங்கள் சொன்னீங்க லேடிஸ் ஸ்கின்னுக்கு போகிறாங்க, சோம்பேறித்தனம். அவளுக்கு இது எடுத்து இப்படி பண்ணுறது சோம்பேறித்தனம். அங்கே போய் கண்ண மூடின்னு உட்காந்தாங்கன்னா யாரோ ஒருத்தங்க பண்ணுறாங்க, காசை கொடுத்துட்டு வரோம்.
அதுல ஏதாவது ஒண்ணு பண்ணி விட்டாங்கன்னா தீர்ந்துச்சு கதை.
நிறைய இன்னைக்கு இருக்கு, நிறைய இன்னைக்கு லேடிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கு ஸ்கின் ப்ராப்ளம், ஸ்கின் அலர்ஜி. சாதாரணமாக நான் பார்க்குறேன், சொல்லாமலாம் இருக்காங்க நிறைய பேர்.
ஆமா சார், இதுல இப்போ ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒன்று சட்டு ஞாபகம் வந்துச்சு. லேடிஸ்க்கு அண்டர் ஆர்ம்ஸ் ஸ்மெல் ரொம்ப மோசமா வருதே சார், அதுக்கு என்ன சார் பண்றது?
கண்டிப்பாக கண்டிப்பாக, ஷூர் ஷூர். அது ஒன்று ரெண்டு வாட்டி குளிக்கணுமா, புரியுதுங்களா? ரெண்டாவது வந்து லேடிஸ் கிட்ட இருக்கிற பெரிய மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்கள அவங்க பார்த்து கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கிறது ரொம்ப கம்மி.
ம்.
ஏன்னா காலையில் எட்டு மணி பத்து மணி பசங்களை காலேஜுக்கு அனுப்பணும், ஸ்கூலுக்கு அனுப்பணும், ரெண்டாவது வீட்டுக்காரர் அனுப்பணும், மூணாவது இவங்க சாப்பாடு கட்டின்னு வெளியே வரணும். இதெல்லாம் பண்ணுறதுக்கு இவங்க உடம்பை பார்த்துக்க டைம் இருக்காது, நம்பர் ஒன், புரியுதுங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷன். ஒரு காலையில் ஒரு twenty minutes fifteen minutes time எடுத்து குளிக்கணும். அண்டர்ஆர்ம் ஸ்மெல்லு, அண்டர்ஆர்ம்ஸில் அண்டர்ஆர்ம்ஸ்லேருந்து வருதா உடம்புலேருந்து வருதான்னு தெரியாது. நீங்கள் பாஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஸ்மெல் வரும்.
ம்.
ஸோ ஸ்வெட்டிங் ஸ்மெல். அதுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு சென்ட் அடிச்சுக்கிறாங்க, எல்லாம் பண்ணிக்கிறாங்க.
ம்.
இது வந்து நேச்சுரலாகவே பண்ணலாம்.
ம்.
ஆவாரம்பூ பொடி இருக்கு இல்லையா, ஆவாரம்பூ பொடி தேய்ச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு குளிக்கலாம்.
ஆமா.
ஆவாரம் பொடி தேய்ச்சி பத்து வருஷம் ஊறக்கு டைம் இல்லை அவங்களுக்கு. எல்லாம் மிஷின் லைஃப் தானே. காலையில் சண்டே காலையில் பன்னெண்டு ஒரு வரைக்கும் தூங்கணும், சாட்டர்டே வரைக்கும் மிஷின் மாதிரி வேலை செய்யணும். அப்போ என்ன பண்ண முடியும்?
ம்.
பாடி கிரேஸ், உங்கள் உடம்ப நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். இப்போ சாப்பிட்றதுக்கு ஒரு நேரம் எடுத்துக்கணும், படுத்துக்கிறதுக்கு ஒரு நேரம் எடுத்துக்கிறோம் இல்லையா, அரட்டை அடிக்கிறதுக்கு ஒரு நேரம் எடுக்கிறோம், டிவி சீரியலுக்கு ஒரு நேரம் எடுக்கிறோம். உடம்ப பார்த்துக்க ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுங்க டெய்லி. வராது ஸ்மெல், வராது ஸ்மெல் வரும், எல்லாருக்குமே இருக்குமா உடம்புல வந்து கெட்ட கழிவு இருக்கு, புரியுதுங்களா? ரெண்டு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வயிறு சுத்தம் இல்லைனாலும் உடம்பு நாத்தம் அடிக்கும், புரியுதுங்களா?
ம்.
வயிறு சுத்தம் இருக்கணும். அதாவது நார்மலாக காலைல எழுந்த உடனே டூ மினிட்ஸ் நீங்கள் மோஷன் போகிறதுக்கு டைம் எடுக்கணும், அதுக்கு மேலே எடுக்கக்கூடாது.
ம்.
அங்கே போய் கதையெல்லாம் யோசிச்சுட்டு உட்காந்து முக்கிய முக்கிய வந்து நான் பாத்ரூம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், பேப்பர் படிக்கிறேன், சும்மா பேச்சு அதெல்லாம்.
நிறைய பேரு கக்கூஸ்குள்ள தான் போய் சார் ரீல்ஸே பாக்குறாங்க.
அதாம்மா பேப்பர் எடுத்துன்னு போயிடுவாங்க, வராதுங்க அவனுக்கு, என்ன பண்ண முடியும்? வராது. கரெக்டாக வந்தால் இதுக்கு உட்காந்து ஆசையா அவனுக்கு கக்கூசில் உட்காந்துருக்கிறதுக்கு வராது. இல்லை என்ன பண்ண முடியும்? செல் எடுத்துன்னு போயிடுவான், பேப்பர் எடுத்துன்னு போகிறான். வரவன் என்ன போவானா, டக்குன்னு போவான், முடிச்சுட்டு வந்துனே இருப்பான். கக்கூஸ் தேவை ஆ ஆசையாக எனக்கு கக்கூஸில் உட்காந்துருக்கணும்னு சொல்லிட்டு வரல.
சோழியை முடிச்சுட்டு வந்துருவாங்க.
அதுக்கு உண்டான பிளான் பண்ணு. ஃபர்ஸ்ட் உடம்புல வந்து காலையில் எழுந்த உடனே யாருக்கு மோஷன் ஃப்ரீயாக போதும் அவன் வந்து நோய் இல்லாமல் இருப்பான். சிம்பிள். நீங்கள் இதை அப்சர்வ் பண்ணி பாருங்க. அந்த காலத்துலலாம் கொல்லைக்கு போவாங்க எல்லாம். இப்போ தான் கக்கூஸ் கட்டியிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். எப்படி இருந்தது? வெளிச்சம் வந்து யாரும் போக மாட்டாங்க, வெளிச்சத்துக்கு முன்னாடி போயிட்டு வந்துடுவாங்க. அப்போ காலையில் வந்து உடல் கழிந்து கழிவு வெளியே எடுக்கணும். அது மாதிரி தண்ணி குடிக்கணும் நிறைய. தண்ணி குடிக்கலனாலும் ஸ்மெல் வரும் பாடியில், வாயில் ஸ்மெல் வரும், பாடியில் ஸ்மெல் வரும். நீங்கள் என்ன பண்ணி எவ்வளோ ஹைஜீனிக்காக இருந்தாலும் உங்களுக்கு அது மைனஸ் பண்ணும், பெரிய மைனஸ் அது. அதுக்கோசரம் இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க.
சூப்பர். இன்னொன்னு, எம்டி ஸ்டொமக்ல கர்டு சாப்பிடுன்னு சொல்றது ரொம்ப புதுசா இருக்கே சார், அது என்ன பண்ணும் சார்?
இப்போ எம்டி ஸ்டமக்கில் வந்து எதை சாப்பிட்டாலும் it's a medicine. எதை சாப்பிட்டாலுமே அதுக்கு தான் எம்டி ஸ்டமக் சொல்கிறது. இப்போ ஒருத்தர் சொல்லுவாங்க, எனக்கு சைனஸ் இருக்குது சார், எனக்கு வீசிங் இருக்குது சார், டாக்டர் தயிர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு சார். நான் சொல்கிறேன், ஒரு நாலு நாள் சாப்பிட்டு பாருங்கள், ஒரு வாரம் சாப்பிட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு அடிக்ட் ஆகிடுவீங்க. ஏன்னா தயிர் என்னெல்லாம் பண்ணணும்னு தெரியும். போன்ஸ் ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கோ, கால்சியம் நல்லாயிருக்கும், பல்லு கொட்டாது, பல்லு வலி வராது, உடம்புக்கு மெயின் கால்சியம், புரியுதுங்களா? அது மாதிரி விட்டமின் டி த்ரீயும் இருக்குது. அதில் விட்டமின் டி த்ரீ சூரியன் தான் கொடுக்கும், மெடிசன் இல்லை அதுக்கு. தயிர் சாப்பிட்டீங்கன்னா சப்போர்ட் பண்ணும், சப்போர்ட் பண்ணும். இதெல்லாம் வந்து காலைல ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஒரு ட்ரை பண்ணுங்க, அதுக்கப்புறம் தெரியும்.
இந்த நைட்ல வெந்தயத்தை ஊற வச்சுட்டு காலைல அந்த தண்ணியும் வெந்தயத்தை சேர்த்து வெறும் வயிற்றுல குடிங்க அப்படின்றாங்க. அது என்னென்ன பலன் கொடுக்கும்?
இல்லைம்மா, ஆக்சுவலாக வெந்தயம் உடம்புக்கு நல்லது பண்ணுற விஷயம், அந்த தண்ணியும் நல்லது பண்ணுது. இது வந்து யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர் ஏதோ சொல்லிட்டு இருப்பான், புரியுதுங்களா? எதோ சொல்கிறாங்க, எனக்கே புரியறது இல்லை அதெல்லாம். சார்
நல்லா தனித்தனியா டாக்டர் ஆயிடுறாங்க.
இதை சாப்பிட்டா அது சரியாக, இதை பார்த்து ஃபாலோ பண்ணுறாங்க ஃபாலோ பண்ணுறாங்க. வெந்தயம் வந்துட்டு உடம்புக்கு எஃபெக்ட் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா வெந்தயத்தை முளை கட்டணும், ஊற வைக்கணும், தெரியும் இல்லையா? ஊற வச்சு முளை கட்டணும், முளை கட்டி நிழலில் உணர்த்தணும், காஞ்சதுக்கப்புறம் பொடி பண்ணணும். அந்த பொடியை வெடியில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா ஃபுல் எஃபெக்ட். அது அப்படியே போட்டு சாப்பிட்றத விட அந்த மாதிரி பண்ணலாம். நீங்கள்
ம் சுகர் வராதா சார்? அப்படி
வராதுன்னு நான் சொல்ல முடியாதும்மா, கண்ட்ரோலில் வச்சுக்கோ. சுகர் வந்து சித்தா பொறுத்த it's not a disease. Insulin கம்மியாக இருக்கு உடம்புல, அதை இன்க்ரீஸ் பண்ணி தான் நான் சொல்லுவேன். அதுக்கு நான் தர மெடிசன். இப்போ நம்பி வாங்க, நான் கொடுக்குறேன், எடுத்துக்கோங்க.
இப்போ what is curcumin sir? இப்போ மஞ்சள் தண்ணியில பெப்பர் கலந்தா குடிச்சா குர்குமின்றாங்க, அப்படின்னா என்ன?
மஞ்சள் தண்ணியில் பெப்பர் கலந்து குடிச்சாலாம் உங்களுக்கு வந்து ஆன்டிபயோட்டிக் மாதிரி, உடம்புல பாய்சன் இருந்தால் எடுக்கும், ஃபுட் பாய்சன் இருந்தால் எடுக்கும். சிம்பிள், இதெல்லாம் சாதாரண விஷயம் தான், ஒன்றும் பண்ணாதுமா.
அது என்ன சார் பண்ணும்?
இப்போ நீங்கள் உங்களுக்கு சாப்பிட்டு ஏதோ ஜீரணம் ஆகலை, வேறு ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, வயிற்றில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னா அது மாதிரி டர்மரிக்கும் பெப்பரும் வந்து வேலை செய்யும். இதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு வேலை செய்யட்டும், செய்யாத போட்டோம். அது சாம்பார் வெங்காயம் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு அஞ்சு அஞ்சு வெங்காயம் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு பதினஞ்சு நாள் எடுத்து பாருங்கள். எல்லாருக்குமே அட்வைஸ் பண்ணுறேன், பார்க்குறவங்க யாருமே சரி எடுத்துக்கலாம். மெடிசனே வேண்டாமா, ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு அவங்களே சொல்லுவாங்க எவ்வளோ பரவாயில்ல எனக்கு, ஏதோ இருந்தது ப்ராப்ளம் உடம்புல. ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் கொடுக்குது. அது டிசீஸ் ஏன் வருது? இம்யூனிட்டி உடம்புல குறையும் போது டிசீஸ் வெளியே வருது. அந்த இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணு. இதுதான் நான் மெடிசன் கொடுக்குற ஃபார்முலா. இப்போ உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னீங்கன்னா என்ன ப்ராப்ளம்னு நான் கேட்பேன். ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் கொடுப்பாங்க என்கிட்ட, அதெல்லாம் வேண்டாம், உனக்கு என்ன ப்ராப்ளம் சொல்லு. இது இந்த மாதிரி இருக்குது சார், ஒரு பத்து நாளில் உனக்கு பாசிட்டிவ் பண்ணி கொடுக்குறேன், ஓ சாட்டிஸ்ஃபைட் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் நோய் குறைஞ்சிரும், அவங்க அவங்களுக்கு ஒரு நிம்மதி வரும், திருப்தி வரும். இப்படி தான் நம்ம பண்ணணுமே தவிர மெடிசன்ஸு.
சும்மா ஒரு ஒரு இதுக்கு ஒரு ஒரு மெடிசன், ஒரு ஒரு இதுக்கு ஒரு மெடிசன் கொடுத்தா டைம் வேஸ்ட் பண்ணுறது இல்லைம்மா. நான் சிம்பிளாக பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, இப்போ லேடிஸ்க்கு அது அடுத்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா தொப்பை, இடுப்பு சுத்தி டயரு, வயிற்றுல அடி வயிற்றுல தொப்பை, இதெல்லாம் குறையறதுக்கு சிம்பிளா சித்தால என்ன சார் இருக்கு?
ஆ தொப்பை குறையிறதுக்கு சிம்பிள் நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வீட்டில் இருக்க மாதிரி நீங்கள் பண்ணிக்கணும் அப்படின்னு தரையில் படுக்கணுமா? தரையில் படுக்கணும், உருளணும், புரியுதுங்களா? தரையில் நீங்கள் படுத்து தூங்கி பாருங்கள், பெட்டில் படுத்து தூங்கி பாருங்கள், டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. இப்போ நான்லாம் எனக்கு தெரிஞ்சு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக தரையில் தான் படுத்துட்டு இருக்கேன். அது மாதிரி தலகாணி வச்சுக்காம படுத்துக்கணும். குண்டா இருக்கிறவங்க தலகாணி வச்சுக்கூடாது, தலைக்கு காலுக்கு வேணா வச்சுக்கலாம். தரையில் போட்டு மசாஜ் பண்ணணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன வார்ம் அப்லாம் பண்ணணும் வீட்டில், புரியுதுங்களா? இன்றைக்கி பார்த்தா நிறைய பேர் சுடிதார் போடுற காரணமே தொப்பை வந்ததுனால தான். ஏன்னா புடவை கட்டினா தனியாக தெரியும், அதெல்லாம் சுடிதார் மாட்டிக்கிறாங்க எடுத்து. ஸோ இது வந்து இந்த மாதிரி பண்ணுறதுக்கு ஒரு கரெக்டான ஆளை பார்த்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் சொல்லுங்கள், நான் தரேன் ட்ரீட்மெண்ட்டு. வெயிட் லாஸுக்கு மூணு மாதத்தில் ஒம்பது கிலோலாம் குறைச்சி கொடுத்துருக்கேன் நான். நார்மலாக நார்மலாக அதாவது சாப்பிட்றதுக்கும் உடம்பு ஏறுறதுக்கும் சம்மந்தமே இல்லைம்மா. அது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் லேடிஸ் எல்லாம். நான் சப்பாத்தி தான் சாப்பிடுவேன், நான் இது சாப்பிட்றது இல்லை, அது சாப்பிட்றது இல்லைன்னு சொல்கிறாங்க. அது சும்மா போய் ஒரு நாளைக்கு ஏழு வேளை சாப்பிடு. சாப்பிட்டது ஜீரணம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உடம்புல வச்சுக்கிட்டு சாப்பிடு. இப்போ நான் என் ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு சிலதெல்லாம். ஒரு ஒன்றரை வருஷம் முன்னாடி எண்பத்தஞ்சு கிலோ இருந்தேன், இப்போ எழுபத்தி ரெண்டு கிலோ ஆக்கியிருக்கேன். ஃபுட்டெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாமே அதுதான். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். ஒரு சில சஜஷன் கேளுங்க, கூச்சப்படாமல் கேளுங்க. என் உடம்பு இந்த மாதிரி இருக்குது, என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம் கேட்கறது இல்லை.
ஏதாவது மூலிகை ட்ரிங்க் இருக்கா சார் ஃபேட் எல்லாம் குறையறதுக்கு, உடம்புல தேவையில்லாத ஃபேட் கட்டா?
இருக்குமா? அது வந்து ஆக்சுவலாக வெயிட் லாஸ் போடுறதுன்னு நான் பண்ணுறது. அது வெயிட் லாஸ் போடுறது கேட்டிங்கன்னா உங்களுக்கு சுகர், பிபி, கொலஸ்ட்ரால், அந்த P C O D problem, irregular periods, urinary tract infection, அந்த இந்த ப்ராப்ளம் இருக்குல்ல, ப்ரீத்திங் ப்ராப்ளம், இது தூக்கம், கான்ஸ்டிபேஷன், இவ்வளோத்துக்கும் சரி பண்ணுற மெடிசன் வச்சுருக்கேம்மா நான். ஒரே மெடிசன் தான், ஒன்றுமே வேண்டாம். சும்மா வாயில் போட்டு சப்பி சப்பி சாப்பிட்லாம். சும்மா வாயில் போட்டு சப்பி சாப்பிட்லாம். காலையில் ஆஃப்டர் ஃபுட்டு, மதியானம் அதே மாதிரி ஆஃப்டர் ஃபுட்டு, நைட் அதே மாதிரி ஆஃப்டர் டின்னர். ஒரு அரை ஸ்பூன் வாயில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா வேறு ஒன்றுமே தேவையில்லை. ஒரு நாலு நாள் சாப்பிட்டு பாருங்க, ஒரு நாலு நாள் சாப்பிட்டு பாருங்க. நான் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு கொடுக்குறேன் ட்ரீட்மெண்ட். ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பட் திருப்பி வாங்கிக்கிறாங்க, சார் கொடுங்க சார் எனக்கு வேணும் அது. அதுதான் நான் சொல்லியிருப்பேன் ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன், என்னோட ஒரு மெடிசன் பார்த்தா பத்து டிசீஸ் சரி பண்ணும்.
ஆமா ஆமா ஆமா.
என்ன ரிலேட்டட் தான் எல்லாம். இப்போ சப்போஸ் மூச்சு விட முடியல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்கும், டஸ்ட் அலர்ஜி இருக்கும், ஆஸ்துமா இருக்கும். இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு மெடிசன் வச்சிருக்கேன் நான். அந்த மாதிரி கொடுக்குறது. அதனால தான் வந்து இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. இந்த கடவுள் அருளால இது வரைக்கும் அந்த குறை இல்லாமல் ஓடிட்டு இருக்கு.
ஓகே, இப்போ பொதுவா இப்போ நிறைய பேருக்கு பார்த்துட்டு இருக்கோம் சார், லிவர் அடி வாங்குது, லங்ஸ் அடி வாங்குது. இதெல்லாம் வந்து குடிக்கிறவங்களுக்கும் சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு தான் ஒரு பீரியட்ல அஃபெக்ட் ஆயிட்டு இருந்தது இல்லை சார். இப்போ என்ன சார் நார்மலாக நிறைய பேருக்கு அஃபெக்ட் ஆகுது?
இல்லைம்மா, இது வந்து ஃபுட் ஸ்டைல்மா. இப்போ குடிக்கிறவங்க ஸ்மோக் பண்ணுறவங்க விட்டுடுங்க, அவங்க வந்து தனி ட்ராக் அது. ரெண்டாவது பார்த்தா குடிக்கிறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது, ஹார்ட் அட்டாக்ல சாக மாட்டான் குடிக்கிறவன், புரியுதுங்களா? என்ன கேட்டிங்கன்னா அவன் சாயங்காலத்தில் குடிக்கிறான், பிளட் சர்க்குலேஷன் ஸ்பீடப் இருக்கும். பிளட் சர்க்குலேஷன் ஸ்பீடாக இருந்தால் ஹார்ட் அட்டாக் வராது.
இப்போ கோவிலில் கூட பார்த்தீங்கன்னா எத்தனை குடிக்கிறான் எவனும் செத்து போலியே, எல்லாம் சொல்கிறானே எவனோ சாவறான் இவன் சாவல பாருன்னுவான். என்னன்னா குடிக்கிறவனுக்கு சா என்ன கேட்டால் நான் குடிக்கிறது சப்போர்ட் பண்ணல, பட் குடிக்கும்போது என்ன பிளட் ஸ்பீடாக ஸ்பீடாக இருக்கும், பிளட் சர்க்குலேஷன். அதனால தான் குடிச்சிட்டு கத்துறது, அடிக்க வருது. இப்படி என்னன்னா பிளட் ஸ்பீடாக இருக்கும் அவனுக்கு, ஹார்ட்டுக்கும் ஸ்பீடாக போகும் பிளட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ லங்ஸுக்கும் இதுக்கும் என்ன ஒன்று பொல்யூஷன்மா, ரெண்டாவது வந்துட்டு தண்ணி, புரியுதுங்களா? மூணாவது ஃபுட்டு. இப்போ போகிறோம் எதோ கண்ட கண்ட ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றோம். இன்றைக்கெல்லாம் பார்த்தா எங்கே நம்ம ரசம் சாதம் சாப்பிட்றது ரொம்ப பேர் மறந்துட்டான். கீரை பண்ணி கொடுத்தா வீட்டில் யாரும் தொடர்றது இல்லை. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து லங்ஸு, லிவர் ப்ராப்ளம் எல்லாம் வர்றதுக்கு காரணம் இருக்குது. எல்லாத்துக்குமே உண்டான காரணம் என்னன்னு கேட்டால் ஃபஸ்ட்டு மலச்சிக்கல். எப்போ வந்து உங்களுக்கு மலம் கட்டுதோ அப்போ வந்து டிசீஸ் ஸ்டார்ட் ஆகுது, டிசீஸ் ஸ்டார்ட் ஆகுது. அப்படி பாத்ரூம் போயிட்டு ஒரு டூ மினிட்ஸ் முடிச்சுட்டு வந்துடணும் இல்லை, இதுதான் இப்படி தான் இருக்கணும் உடம்பு. அப்போ தான் ஃப்ரீயாக இருக்குன்னு அர்த்தம். பாடி உங்களுக்கு உள்ளுக்குள்ள எல்லாம் கரெக்டாக வேலை செஞ்சுட்டு இருக்கு. அது எப்போ உங்களுக்கு கட்ட ஆரம்பிக்குதோ ஒரு ஒரு ப்ராப்ளம் ஒரு ஒரு ப்ராப்ளம் ஒரு ஒரு ப்ராப்ளமாக ஸ்டார்ட் ஆகும்.
அப்போ கரெக்டா தூங்கணும், மோஷன் போகணும், இது மெயின்.
மெயின் மோஷன் நல்லா பண்ணணும், தண்ணி உடம்புல இருக்கணும். இன்னைக்கு தலைவலி ஸ்ட்ரெஸ் சொல்கிறாங்க, என்ன காரணம் தெரியுமா? ஒரு லிட்டர் தண்ணி கூட குடிக்கிறது இல்லை. இருபது வயசுக்கு மேலே ஒருத்தன் வந்து மினிமம் மூணு லிட்டர் குடிக்கணும். இப்போ நாலு அஞ்சு லிட்டர் குடித்தாலும் ஒன்றும் ஆகாது. ஏன்னா மூளை நல்லா இருக்கும், ஃபேஸ் நல்லா இருக்கும், கண் பார்வை நல்லா இருக்கும். இதெல்லாம் தண்ணி தான். நம்ம உடம்பே செவன்ட்டி பர்சன்ட் வாட்டர் தான் இருக்குது. யார்கிட்ட இருக்கு வாட்டர்? இன்னைக்கு டீச்சர்ஸ் வேலைக்கு போகிறாங்க, அரை லிட்டர் தண்ணி எடுத்துன்னு போகிறாங்க, சாயங்காலம் அதில் பாதி வீட்டுக்கு எடுத்து வந்துடுறாங்க. அப்போ எப்படி உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும்? இதெல்லாம் ஒரு அவேர்னஸாக கொடுக்கணும். இந்த மாதிரி இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வராது உங்களுக்கு, இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி செய்யுங்க. டவுட் இருந்தால் கேளுங்க, கூச்சப்படாமல் கேட்கணுமா. இப்போ ப்ராப்ளம் எல்லாருக்கும் பாடி எல்லாம் வருதா, புரியுதுங்களா? என்ன ப்ராப்ளம் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி செய்யணும், சொல்லுங்கள், பண்ணி கொடுக்கலாம், சொல்லலாம். நம்ம ஒன்றும் பெருசாக இல்லை, கொடுக்கறதுக்கு காசு வாங்க போகிறோம். ஒரு ஒருத்தர் என்கிட்ட கேட்பாங்க ஃபோன் பண்ணி, டாக்டர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்க டாக்டர், பையனுக்கு ஃபீஸ் கட்டியாச்சு, ஹஸ்பண்டுக்கு வேலை இல்லை, ஹோம் ரெமெடி சொல்லுங்கன்னுவாங்க.
ஸோ மிக சிறப்பு சார், நன்றி.
நன்றிம்மா, நன்றி.